அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரியடி வீடு.
ஏமா ஏமா இதுங்கடா சினிமாமா சினிமா.
எங்க?
ஏண்டி பயப்படுற? என்னடா நான் அடிப்புன்னு பாக்குறதானே?
ஆமாம்மா.
நான் உன்னை அடிக்க மாட்டேன்டி. உன் கால கூட
ஆவா ஆவா.
ஐயோ என்ன அடி வச்ச.
என்னம்மா நீங்க ஏமா இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்குதா? நந்தவனம் போலாமா? வா வா போலாம், வா போலாம், வா போலாம், வா.
நந்தவனம் போலாமே, ஓடி வாங்க.
மோ நந்தவனத்தில் வந்து நான் என்ன பண்ணேன்?
ஏய் உனக்கு முக்கியமான வேலைடா.
சொல்லு சொல்லு.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிற.
சரி சரி.
டபுக்குன்னு தள்ளி வர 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 அமைதியா பத்து இங்க வாடி.
லபு என்ன லபு?
எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா மலர்கள்.
மோ என்கிட்ட லபுக்குன்னு சொன்னேன்.
ஆமாம்மா
ஐயோ எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா.
ஆமாம்மா.
குட்டி காலக்கீழத்தை அப்படி போட்டு உட்காரு சாமி. இந்த மலர்களை பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷம்.
ஆயா அப்படியா?
ஆமா, இதுலயே இது வாடா மல்லி.
இப்படி?
அது அதை பார்த்துக்கிட்டே இரு, உனக்கு பல விதமான ரியாக்ஷன்லாம் கொடுக்கும்.
அப்படியா?
ஆமாண்டி.
சரி, அதை பார்த்து சொல்லு எப்படின்னு.
எப்படி தெரியுமா? வரிராஜா தோட்டம் பூத்து குலுங்குது, நீ வந்ததாலா கையிலே புத்தகம் வந்தது உன்னை கண்டதால் தானா. ஒரு வானவில்லை பூமி தன்னில் நீ வந்ததாலா, காஷ்மீரிலே நடந்து போகிறேன் உன்னை கண்டதாலா.
ஒரு
ஐயோ ஐயோ, இந்த ஒரு பூவா, இந்த ஒரு பூவா.
அங்க பாருடா மாபெரிவாயா, எனக்கு அந்த பூ வேணும்டா.
மோ ரொம்ப வாயத்தில் இருக்குது, என்னால் ஏற முடியாது, ஓத்து வலிக்குது.
வெவுத்து பாரு. ஐயோ ஏறுது வர வர.
ஒன்று பின்னாடி அது முன்னாடி.
ஏ சி கையடுறா, நானே ஏறி பறிக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
வாமா இங்க.
ஏமா?
என்னம்மா நீங்க பார்த்தாயா, அந்த மலருக்கு பக்கத்துல பாயடந்து கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பு தவறி விழுந்தா என்னமா ஆகுறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவார்கள்.
இல்ல வேலூர் போவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
வேலூர்
என்கிட்ட சொன்னா கொண்டு வர மாட்டேனா?
ஐயோ
பறிச்சு தரியா?
கொண்டு வரமா.
ஆ ஏறுமா செல்லம்ல.
இதோ.
நமக்கு
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யார் இந்த ஆம்பளை?
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொண்ணு கொடுப்ப பறைசாற்றப்படுகின்றது.
பணமா? பத்து நீ பறிக்காத, அது இருக்கிறான் காவல்கார கைத.
என்னம்மா? ஏன்
நீ உள்ள போ.
மா பரவாயில்லம்மா, என்ன இவ்வளோ பெருமையாக பேசணும் நான் எதிர்பார்க்கலம்மா.
என்ன அதுல பெருமை?
என்ன கைதுன்னு சொன்னியா?
கழுதன்னு கொஞ்சம் இல்லடா தப்பா பேசிட்டேன்.
ஆமாம். இல்லை இல்லை, பெருமையாக பேசினேன் என்ன?
என்ன அதுல பெருமை?
இது பெரிய பெரிய கடையில் போய் பாரு, அந்த கடைக்காரன் போட்டால் கூட தொங்காது, என் போட்டால் தான் முதல்ல தொங்கின்னு இருக்கும்.
ஆ ஆ
என்னை போர் யோகம் வரும், 88ல் நான் இருப்பேன் தெரியுமா? அதில் யாருன்னா குழந்தை வந்தால் என் பால் தான் வாங்கி போவாங்க.
ஆ ஏய் காலைல கொஞ்சம் கூட.
ஆ நான் முஞ்ச ஏற்றுமோ. சரி விடு, தலை தான் இட்டுனோதா, ஏன் திருப்பி அமிச்சா?
ஆமா அம்மா இதை பிளான் பண்ணி தான் செய்வேன்.
என்ன புரியலையா?
அவளை தள்ளும் போது தண்டரா போட்டாங்களே என்னன்னு.
ஓ, மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டார். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யமும் 10 லட்சம் பொண்ணு தரான். அதுக்கு இதுக்கு நான் சம்பந்தம் தேவடியா?
டே டாபரு, இந்த சக்காத்தார் பெத்த பண்ண இந்த பாழடைந்த கிணத்துல தள்ளுனா அவளுக்கு காரியம் கரமாந்திரம் மண்ணைய.
ஆ ஐயோ, உன் கஜானா கோலி ஆயிடும்.
அந்த மதிவதனாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பெயர் சிவமணி.
சரி.
அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த என் சக்காத்தார் பெத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சா
ஆ ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி, அந்த நாட்டுக்கு ராணி, சம வேலை.
அம்மாளுக்கு பணம் அப்பா.
ஏடிஎம் மூடு, ஏடிஎம் மூடு, அவன் காட்டு சோரி பணம் எடுத்து மூடுவான்.
ஏ வா கல்யாணம் பண்ணாண்டா.
மோ மாமா, சம்மதம் யாருக்கிட்ட வாங்க போறா?
ஏ இதோ போனால் அவகிட்டதான்.
தராது. மாநாரம் அடிச்சு குமுறி நடக்கிற. இப்போ போய் சம்மதம் கொண்டு தருமா?
அதனால
தராது. சம்மதம் வாங்கினா முக்கியமான ஆள் போனா உடனே சம்மதம் வாங்கிக்கலாம்.
யார் அந்த முக்கியமானவங்க?
அந்த பொண்ணுக்கு அப்பா, உனக்கு வீட்டுக்கார், எனக்கு ஏஜமா.
ஓ my God.
I am understanding.
பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்து விட்டால் அனைத்துமே சாதிக்கணும்.
சாதிக்க வேண்டும்.
ஆவது பெண்ணால், சாவது பெண்ணால்.
அழிவது பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணையை மீட்ட முடியும்.
அதே விரலால் விஷத்தை கலக்க முடியும்.
அம்மா விஷயத்தை கலக்கு கலக்குன்னு கலக்குறோம் பாரு.
டங் டங் டகா டங். அது போமா போமா. அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இப்போது என் தாய் உங்களிடம் ஏதோ படிக்க இருக்கிறார்கள். அதனால் அனைவரும் அந்த குண்டான்லாம் எடுக்காது, படிக்க போகிறாங்கப்பா. அதனால் சத்தத்தை யாரும் போடாதீர்கள். படிமா.
அசிங்க பார்த்துட்டியே, 4 பேர் சிரிச்சாங்களே.
4 பேரா? ஓ, 20 பேர் சிரிச்சாங்கம்மா. இவர் 4 பேருன்றா. அங்கே பேர் ஒன்றும் சிரிச்சிங்கிறாங்க பேர்.
இனி எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய
அடி பாய், பேர் கூட தேவை, மைக் தூக்கி முதல்ல வச்சுக்கிறேன்.
ஏண்டா? ஏ நான் முன்னாடி கேட்டு அது மறந்து போய்
ஓ my God.
கொஞ்ச நேரத்துல என்ன ஃபீல் பண்ணிட்டேங்கம்மா. எப்படி வாடா டாபர் டாபர்
எப்படியா?
போறம்போது
மகளே பத்மாவதி, உன்னுடைய நிலைமை என்ன ஆயிட்டோ புரியவில்லையே. என் மகளை கண்டல் தள்ளிட்டீங்களா?
நீங்க ஏன் அழுவுறீங்கன்னு தெரியாதுமா. பொண்ணு பிடிக்கலையா, கிணறோ கூட பார்த்து தள்ளுன்னு சொல்லிட்டு வந்துட்டுமே.
உண்மை
அவ தள்ளிட்டாலோ என் பொண்ணு செத்து போச்சோன்னு ஆயுதுங்கிற.
அதேதான்.
இளவரசமா சாவல, உயிரோட்டாங்கிற மகாராணி வரான் கேளு.
என் மகள் உயிரோடு இருக்கிறாள். எங்க வசந்தரா?
ஓத்தா நீங்க ஏன் அழுவுறீங்க?
நம்முடைய மகளை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றேன்.
நீங்க அழக்கூடாது. நான் ஏன் அப்படி பேசணும் தெரியுமா?
ஏன்
போது இது ஒண்ணுடி.
ஃபீல் பண்ண விட மாட்டேன்.
என்னங்க நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசினேன்? என்ன பாக்குறவங்களா சொல்றாங்க, இவன் இரண்டாம் தரமா வந்திருக்கிறான், முதல் தரத்தின் குழந்தை பத்மாவதிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா, இவன் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டா, கொடுமை காட்சி அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்மா. ஆமா,
நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
இன்னும் என்ன ஊத்தாதுக்கிறாங்களே.
வசந்தரா, நினைவுபடுத்தி விட்டாய். நம்முடைய மகளை திருமணம் தானே. இப்பொழுது போதும் மாப்பிள்ளை பார்த்து விட்டு வருகின்றேன்.
மாமா எங்க போறீங்க?
மாப்பிள்ளை பார்க்க நம்முடைய மகளுக்கு.
ஏன் உங்களுக்கு வீண் சிரமம் வேணாங்க, மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
ஏன்
அம்மாவை மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
மாப்பிள்ளை பார்.
மாப்பிள்ளை பெரிய இடம், மஞ்சள் பதினா ஒரு நாடு, ராஜேந்திர மன்னர். அவன் பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா? பரவாயில்லையே.
ஆனா மலாந்த ஜாம்பத்து கிடப்பான்.
ஏன்டா
அவ்வளோ அடக்கமான பையன். அம்மாக்கெல்லாம்
அடக்க ஒடுக்கம் நீ பார்த்த
நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுங்க.
அவன் மூஞ்சில எட்டுவாது. ஏமாமா என்னை உதைக்கிறேன்னு கேட்க மாட்டான்.
ஏன்டா ஏன்
வாயில பால் ஊத்து குடிக்க மாட்டான். வெளியே வந்து வீந்துங்க. ஏன்னா அவ்வளோ அடக்கமான பையன்.
அவளை அடக்க ஒடுக்கம்?
அம்மா காலம்
பரவாயில்லையே.
என்னங்க ஆனா ஒன்னே ஒண்ணு, நான் பார்த்திருக்கும் மாப்பிள்ளை
என்ன
எதுமா அந்த மாப்பிள்ளை?
அந்த மாப்பிள்ளை என்ன?
ஐயோ, எங்க அம்மாவுக்கு போட்டு வரலாமே.
ஒண்ணு இல்லைங்க, நான் பார்த்திருக்கும் மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுத்து.
ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாதா முருகா?
வசந்தரா, சத்தியமா என் மீது உன் நம்பிக்கை கிடையாது. எனக்கு வாக்கும் ஒண்ணு நாக்கும் ஒண்ணுடா.
முருகா அப்ப மத்தால ரெண்டு ரெண்டுக்குதா? ஐயோ முருகா, தென்னை மரம் தாயே, சத்தியம் பண்ணக்கூடாதான்.
நான் வாக்கு தவறாதவன். தென்னை மரம் தாயம்.
ஆமா, நான் மென்டல் ஆயிட்டேன் இதோ இப்போதான்.
ஆமா, என்ன தனியா நீ பேசுகிற? எப்படா? அட பாவி.
ஆமா, கொஞ்ச நேரத்தில்.
வசந்தரா, ஏன்
என்னங்க நான் ஏன் சத்தியம் கேட்கிறேன்னா, நாளைக்கு சொந்த பந்தெல்லாம் வந்துச்சுன்னா அவ யாரா ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, அவ பாத்துக்கிற அப்படி அந்த பொண்ணு கட்டி வைக்கிறேன்னு அப்படி இப்படின்னு எதுனா சொல்லுவாங்க.
ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாதான்.
உங்க மனசு மாறிடும். அப்புறம் நான் பாத்துருக்க மாப்பிள்ளை வேணாம் நிடுவீங்க.
ஐயோ கம்பி தாயே,
என் மனசு கஷ்டமாயிட்டு நான் எங்கன போய் தூக்கு மனசு செத்துட்டு உன் நிலைமை.
அப்படிலாம் சொல்லாது.
ஐயோ ஐயோ சத்தா கூட பரவாயில்லையே.
என்ன நம்ப மாட்டியா வசந்தரா? செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவன் நானு.
ஆமா ஏ எனக்கு சத்தியம்
அப்ப நம்பிக்கை இல்லை. அப்ப சத்தியம் தான் வேணாம், சத்தியம் செய்து கொடுத்துடுறேன்.
எனக்கு சத்தியம் பண்ண உன் காலுக்கு நான் செருப்பா இருப்பேன்.
ஆணிலே கால வைப்பான்.
அப்படிலாம் சொல்லாத செல்லம். இரு இரு, என்னமோ தனியா பேசுகிறான். என்னடா
மென்டல் ஆயிட்டேன்.
ஏன்டா நீ
என்ன பண்ணுறது, இப்போதான் ஆயிட்டேன்.
வசந்தரா, நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் என்னுடைய மகள் பத்மாவதி திருமணம் இதுவே சத்தியம்.
ஓ ஆஹா
ஐயோ சத்தி மாட்டியா? அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்லை, அவன் செத்து போனான்.
என்ன செத்து போன போனமா?
கும்புரு.
பாவி, என்ன சொன்னாய்? அல்ப புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவள நீ என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவள நீ என்ன சொன்னாய்?
சொன்னவளே கூடுவாய், நீ இடத்தை விட்டு ஓடுவாய். சொன்னவளே கூடுவாய், நீ இடத்தை விட்டு ஓடுவாய். அடி பாவி.
இறந்து விட்ட பிணத்திற்கும் என்னுடைய மகளுக்கு திருமணமா?
சொன்னாய்?
ஐயோ ஐயோ, எங்க அடுக்கம்?
அடி பாவி, நீ என்ன சொன்னாய்?
அடி அடி பாவி, எங்கடி போற? விட மாட்டேன். ஏய், எங்க போற? ஓதுங்க ஓதுங்க ஓதுங்க. எங்க போற?
எங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வியாச பெருமான் எழுதிய மகாபாரதத்தை நான் இப்போது சொல்ல போகிறேன். இங்கு 10 நாள் யுத்தம், 18 நாள் யுத்தம் நடக்க இருக்கிறது. இங்கு 17ஆம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சல்லியன் மாண்டான், சகுனி மாண்டான், இறந்து விட்டார்கள். இன்று 18ஆம் நாள் யுத்தம். துரியோதன பீமசேனன் மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பீமசேன வண்டி சோத துண்டு அடிச்சுங்கிறான் உக்கால போய் அங்க அடிக்கிறார்கள். வெங்கல பூமியை நடுங்க கொண்டிருக்கிறது. 2 வீரர்கள் தண்ணி குடம் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர் போய் கொண்டிருக்கிறார். எதற்காக? பீமசேனனுக்கு சமையல் செய்ய அடிக்கிறான். அங்க ஒரு வீரர் போகிறார். பீமசேனன் கை பிடிச்சிக்கினாரு. தண்ணி குடம் வந்து கொண்டே இருக்கிறது. முருகா முருகா எம்பெருமானே. இங்கு பாவம் துரியோதனன் அது கொண்டு போகிறான். பீமசேனன் செணறி கொண்டிருக்கிறான்.
அப்பா எங்க கேக்குறாங்க? நான் இருக்கிற அப்பா
இந்த துரியோதனன் சும்மா இருக்க மாட்டான். போற வாரம்லாம் மடக்குங்கிறான். அவ்வளோதான், குடும்பம் குழு குழுன்னு இருக்கும். அவதான் நான் குல்லா தானே தேத்து தேத்து அடிக்கிறார்கள். பீமசேனன் செணறுகிறான், செணறி கொண்டிருக்கிறான். துரியோதன் பாவம் அழுது கொண்டிருக்கிறான். மாட்டிக்கொண்டான். வேகையாக வீகிறது, புடவை கீகிறது.
நியாயமாயுது?
ஆயா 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 ப்ளீஸ், ஹலோ மேடம், ஆயா ப்ளீஸ் மேடம் அடி சொல்லு. இப்போது வருகிறார். துரியோதனன் மேலே ஏறுகிறான். ஆமா, தகுறார் அவர் அப்பா. அவர் அப்பா இங்கு இருக்கிறார். மைக் இருக்கிறது. அம்மாவை தூக்கி விடுங்கள். நான் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கொஞ்சம் காட்சி தந்தான்.
கண்ணு எங்க கண்ணை காட்சி கொடுத்தான்?
அவன் எனக்கு தான் காட்சி கொடுத்தான்.
இவன் கடை காட்சி கொடுத்தா? கண்ணை காட்சி கொடுத்தானா? ஏன் ஊத்தி கொடுக்கலையா உனக்கு?
அவன் ஊற்றி கொடுக்க டைம் இல்லை, திருப்பதிக்கு ஓடிவிட்டான்.
அடி பாவி, நன்றி கட்டவளே, நாசக்காரி, நய வஞ்சகி, உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் இறந்து விட்டு பிறந்த மகளுக்கு திருமணம்.
ஆமா,
ஐயோ ஐயோ, யார் யார் வா
ஹலோ ஹலோ, வாய மூடு. இரு இரு, இருப்பா, ஹலோ இரு.
என்ன சொன்னா
இருப்பானா அப்பா?
என்ன
அப்பா புத்தி கொண்டா
என்ன சொன்ன? என்ன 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 சொன்ன? நான் ஒண்ணுமே சொல்லல. நான் என்ன சொல்றேன், என்ன அடி உத.
அது என்ன ஆச்சு?
நான் கீழே இறங்கி போனேன்டா. ஒரு ஆன்ட்டி அங்க யாரோ ஒருத்தவங்க சேர்ல.
ஆண்டியா ஆண்டியா என்ன சொன்னாங்க?
இதை கேளேன். நான் எங்க போனேன்?
எங்க அப்படி போனேன்.
எங்க போன?
நான் போனேன்னா எங்க அம்மா வீட்டுக்கு தான் போகலான்னு போனேன்.
ஆ ஆ உங்க அம்மா வீட்டுக்கு கூரை விடாச்சா? மழை பெஞ்சா ஓய்வுமே, தோலை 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 தோலைன்னு.
அப்படி நான் போகும்போது ஒரு ஆன்ட்டி சொன்னாங்க.
என்ன ஆண்டியா யார்த்தன்னு சொன்னேன்.
ஆன்ட்டி தான் எனக்கு பார்வைக்கு அப்படிதான் தெரிஞ்சிச்சு.
என்ன சொன்னாங்க?
அந்த ஆன்ட்டி சொல்றாங்க, ஏம்மா அவங்க வீட்டில் 1000 இருக்குது போம்மா.
என்ன ஆயிரங்குதா? அம்மா 1000 எங்கம்மா? இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் சர்க்கரை தான், கரும்பு தான், பச்சரிசி தான்,
ஏதோ சரி பார்த்தா ஒன்று போடுவோம் நான் மனசில் நினச்சின்றா.
ஆயிரம்லாம் இல்லை.
1000 ரூபாய் வாங்க. அடி பாவி, என்ன மமதைத்தான் உனக்கு?
எதிர்பார்த்துட்டாங்க.
எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு? என்ன மமதைத்தான் உனக்கு? எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு? என்ன மமதைத்தான்? என்ன மம? நயவஞ்சகி, அடி பாய், அடி பாய், அடி அடி பாய்,
போடா சுத்திட்டு பாப்பாங்க, சட்டுன்னு போங்க.
அம்மா
ஓடி ஆசக்காரி, நயவஞ்சகி, நன்றி கட்டவளே, அடி பாவி, பாவி, அடி பாவி.
ஐயோ
அச்சாதான் சூடு ஏறும்.
இன்னும் கொஞ்சம் ஒன்று போடு.
இன்னொன்னு போடுவா.
போ போ போ.
போ.
ஒரு பொண்டாட்டி அடிக்கிறவன் ஆம்பளையா?
பொண்டாட்டி பொண்டாட்டி ஆம்பளைன்னு கட்டுப்பட்டலாம் இருக்கணும்.
ஓ ஆம்பளை தாம்மா பொண்டாட்டி அடிப்பான், இல்லைன்னா பகுத்துட்டு பொண்டாட்டி அடிப்பான்.
என்ன அடிக்கிறதா இருந்தா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடிங்க. நான் வேணான்னு சொல்ல, ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட.
சத்தியத்தை வாங்கி என் கரங்களை கட்டி போட்டு விட்டார்.
லட்சந்திரா மாரி ஆயிட்டு.
உண்மைதான், வாக்கு தவறாதன் ஆகிவிட்டேன் நான்.
ஆமா,
உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மந்தம் வாங்கிட்டு தான் வந்தாகும்.
அது
யார் நானா?
என்ன ஒரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாது.
நான் வராம எப்படி வந்திருக்கான்?
வரக்கூடாது. வந்தா நான் காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், அப்புறம் புஜத்தை வெட்டுவேன்.
ஏய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா?
கீக்க போறாளா?
கேட்க போறேன்.
அது
பாவி, ஐயோ மகளே பத்மாவதி,
அம்மா மகளே. எஜமா.
இறந்திருக்கு என் மகளை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்து இதுவரை ஒருவரையும் காணவில்லை.
ஆமா எஜமா.
விடிகாலை ஆகிவிட்டது.
இல்லை எஜமா, வருவாங்க எஜமா, நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்தும் பேசுறாங்க கேட்காதீங்க, நீங்களே சொந்தமாக யூஸ் பண்ணுங்க. வருவான், யாரா இருந்தாலும் வருவாங்க, நீ கவலைப்படாத.
அப்படியா? சரி
பாதி ராஜ்யம் 10 லட்சம் பொண்ணு சும்மா தானா?
சரி,
அடுத்தும் பேசுறாங்க கேட்காத, கேட்டு கேட்டு போடாத. நீ வேற, நிறைய பேர் அப்படித்தாங்கிறான், சிரிச்சின்னுக்கிறான் கட்சியில், அவன் பேச்சான் கேட்டுக்கிறான்.
என்ன செய்வது? விதி விதி வலியது. விதி யாரை விட்டது?
யாரையும் கூடாது. கெட்டிக்காரி வந்தா.
என்ன பால்வாடி ஆயாவா? ஏய் ஏய் ஏய், அட பாய்ங்களா, இது பால்வாடி ஆயா பழகுது.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பனியில நஞ்சு போய்க்கிறாங்க.
என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. எப்படி அவ வரமாட்டேனவோ?
அவ்வளோதான், சூப்பர். யார் சொன்னதா விடு, வராதுங்க.
உன்னை யாவ கூப்பிட்டாங்க அங்க முன்ன.
ஆ வரா வரா.
இந்த இங்கே தான்
மருத்தூர் கோயில்,
சத்தத்தெல்லாம் வைக்க மாட்டேன் நான் கல்யாணம். மருத்துவ
மருத்தூர் கோயில். ஆ பிரியாணி
ஏ நீ கல்யாணத்துக்கு வர வேணாடி, இவ எடுத்து உனக்கு சோத்துக்கு போறாடி. இவ வரும்போது எல்லாருமே நிஜமா கல்யாணத்துக்கு வந்தோன்னு நான் நினைக்கிறேன்.
1000 ரூபாய் பத்தியா?
ஏன்னா பத்திரிக்கை கொடுக்கணும்னு நீங்க தப்பா நினைப்பீங்க. பத்திரிக்கை அடிக்கல.
ஆ நீ ஏன் பத்திரிக்கை அடிக்கலன்னு எனக்கு தெரியும்.
ஏண்டா
பத்திரிக்கை அடிச்சா நோவும், அதுக்கு தான் அடிக்கல நீ.
அச்சனோ இல்ல
ஆமாம், தேவையா? கண்ணாடி கண்ணை பிரஸ் பண்ணிக்கிறேன்னா கண்ணாடி போட்டுங்கிற.
இல்ல ஸ்டைலியோ.
ஓ சொல்ல.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வரும்போது ஒரு கால் சவரம் ஒரு அரை சவரம் போதும்.
ஆமாம், 1,000 ரூபா ஒரு சவரம். நைட்டு இறங்கிடுச்சு மொத்த வேலையும்.
எல்லாரும் வந்துருங்க.
ஆ அண்ணா யாரும் தெரியல, போய் கேட்டோம்.
வெற்றி நடை போட்டு வீர போட்டு சென்றுவோம், வெற்றுவோம்.
சூப்பர்ண்ணா, அட்டகாசம்.
போ போ போ.
போறோம். சிகரட போட்டு சிகரத்தில் ஏறு,
அது
சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு, என் பேர் படையப்பா.
ஏறு ஏறு ஏறு. படையப்பா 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 படையப்பா.
அது என்னடா இது பின்னாடியா?
அது அவள்தான். அது எங்க சொந்த பேசி கேட்டா தானே, அடுத்தவங்க பேசுனா கேட்டுங்க இருந்தா அப்படித்தான்.
ஏய் கேட்கணுமா?
நான் என்ன சொல்றேன், என்ன படையப்பான்னு சொல்லிட்டு அங்க சொல்றீங்க?
தப்பா நினைக்காதம்மா. நீ யாரு, எங்க வந்துக்கிற, யார் வேணும்?
இது மதிவதனாபுரி நாடா?
ஆமாம்மா.
மன்னர் நீங்களா?
இல்லை நான் இல்லைம்மா, தகுறாருமா.
மன்னர்
என் பின்னாடி இருக்கிறவா காட்டுறேன், தகுறாரு.
மன்னா வணக்கம் அண்ணா.
ஆ
வாழ்கம்மா, எந்த நாடு, எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
மங்களபுரி நாடு. தண்டோரா போட்டு அல்லவா?
இறந்திருக்கு என் மகனை மணக்க வருபவர்க்கு நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொண்ணு கொடுப்பா பறைசாத்திற்கு.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா? டா என்பு, நான் முறைத்தது என்ன?
ஐயா
கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் பெறுவான்.
ஆமா
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்குது. இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
எஜமா கல்யாணம் ஆச்சு, தள்ளி வச்சிடாதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் 10 நாள் ஆகுது.
எல்லாம்
நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் ஒன்று எடுத்துறேன்.
அறிவு கெட்டவனே, கண்டதை தின்னாதே, உடல் கெட்டு போயிடும்.
எஜமா ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மேய்ச்சும் போதுன்னா.
அதை நான் மெச்சுமா பாட்டுனா சொல்கிறேன். ட்ரை பண்ணு, கிடைக்கும்.
ஐயோ
இதெல்லாம் யாருது
டாய், குடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
போட்டுங்கிற யாருதுன்னு
ஏற்கனவே எய்ட்ஸில் போய் வந்தவன் மீண்டும் அந்த எண்ணம் வருதா?
எஜமா எனக்கு வாடாங்க, நான் பட்டது போதும் ஐயா.
வரக்கூடாது. அடுத்தவங்க பேச நீ எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க பேச.
மன்னா,
கேட்பேன் விடு.
உன் மகனை மணப்பதற்கு எனக்கு நான் அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
சூப்பராக அந்த ஆளுக்கு தாம்மா என்ன இல்லை.
அனைத்தும் இருக்கு, ஆனால் உனக்கு அறிவில்லை.
ஏன் அறிவில்லை?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது.
ஓஹோ, ஆஹா.
உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உனக்கு என்ன கேட்ட
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா,
ஐயோ,
இந்த தாலியை அறுத்து போட்டு.
பார்த்தாயாடா, இப்பேற்பட்ட பத்தினி தெய்வத்தை மண்ணில பார்த்தாயா?
இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாளி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போதான் நான் பார்த்தேன்.
2025 நியூ மாடலே இதுதான்.
அப்படியா?
மணமகள்
அப்பதான் சார வேலை குறையும். அவருக்கு தான் தெரிஞ்சுக்குது.
அதான் சிரிக்கிறாரு.
மணமகள் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றார்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்றாய்.
அல்லா
இதை அழைச்சிட்டு வர.
அல்லா அல்லா. நீ ரவுடி பொம்பளை பழகுது. ஆயா ரவுடி பொம்பளை பழகுது. நீ போ போ வலுக்கு
உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
என்ன
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை! என் மகன் உயிர் பெற வேண்டும் எனக்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கையல்லவா பலியாக்கி விட்டேன். நான் என்று நான் உரைத்த வண்ணமே அனைத்து பொன்னையும் பொருளும் சேகரித்து வைத்திருக்கிறேன்.
தெரியுமா? ஆமாங்க, ஆகட்டுங்க.
சீக்கிரம் கொடுத்து அனுப்பு.
உள்ளிட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
நான் கோடு போட்டேன்.
அந்த பக்கம் நான் பரல், இந்த பக்கம் நான் பரல், பாதி ராஜி உந்து.
ஆஹா, பாதிராஜ்யமா என்னுடைய இது எல்லாமே.
ஆமா, நான் என்ன பண்ணிட்டா? ஆமா, மொத்தம் உந்து.
ஆஹா, ஆமா, பத்திரத்துல என் பேர் எழுதுவீங்கல்ல?
ஆ ஆ, பின்ன பேர் ஏதாவது எப்படி பத்திரம்
எழுது. என்ன எல்லாத்துக்குமே சிரிச்சு கிடப்பியா?
மோ அவர் இன்சில் போட்டுட்டா பிரமாதமா இருக்கும்.
ஐயோ வேணாம் வேணாம்.
சிசினே இருப்பார்.
இவ வரியாக தலைமா இவன் சொல்லிட்டு பார்த்து பாத்தியா?
ஐயா உன் இன்சியல் போட்டுட்டா
உங்களுக்கெல்லாம் நான் மருமோட வந்திருக்கணும். தின்ன மேல உட்கார வச்சிருப்பேன் பாரு.
அவ்வளோ. என் வசதியாக போச்சு.
ஏன்
என் உள்ள இருந்தா புழுக்கமாக இருக்கும், தின்னமெல்லாம் காத்தோட்டம்.
காத்தோட்டமா
இனிஷியல் போடுவீங்கல்ல?
ஆமாம்,
என் பேருக்கு பக்கத்துல நான் சொல்ற இனிஷியல் போடுங்க.
சொல்லுமா. முடிக்கிறா யாருன்னே தெரியல.
கே போடுங்க.
கேவா கேல போது முடிஞ்சுக்குதுப்பா.
ஆமா, கோழி பக்கம் தான்.
சரி போட்டுறோம்மா.
ஏன்னா நான் எப்பவுமே கோட்டீஸ்வரம் பொண்டாட்டி.
அவ்வளோதான் விடுக்காது.
எல்லாருக்கும் வரேன், பாய்.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை நாயே ஏய், உனக்கு அந்த மாதிரி பண்ண உனக்கு ஆக மாட்டேங்குது பாவி. எடுத்த உடனே கண்ணு அடிக்கிறாம்மா. கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா உனக்கு? டேய், உனக்கு வாழ்த்துவ நான் வந்தேன். இங்க பாருறியே, உன்னை வாழ்த்துறதுக்காக நான் வந்தேன். உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆளு கிடையாது.
ஏ அந்த மாதிரிலாம் பேசாத,
பேசுனாங்க. நான் மூணு மேலே
அமைதியாரு. என்னை பார்த்து கண்ணு அடிக்கும் போதெல்லாம் நான் அமைதியாக தானே இருந்தேன்.
நான் அமைதியாக தான் இருந்தேன். காலை தூக்கி வச்சு
இப்போ அவளை கரெக்ட் பண்ணிட்டியா? கண்ணு அடிச்சே உனக்கு தானே அடியே. ஏய் சே, எப்படி அவ கால் எடுக்க சொல்றவா? ஐயோ, இந்த பிணத்தோட பிணமா இருந்து சாவடியா அனாத நாயோ நாயோ நாய. பாய்
பாய் பாய் தான். அந்த கால் எடு முதல்ல.
பாய். ஏய் பாய்டா.